ஹாய் குட்டீஸ், நான் உங்கள் ஐசாம்மா. இன்னைக்கு உங்களுக்காக ஒரு ஈசாப் நீதி கதையோடு வந்திருக்கேன். கதை கேட்கலாமா? ஒரு ஊரில் ரெண்டு நெருங்கிய நண்பர்கள் இருந்தாங்க, ராமு சோமுன்னு. அவங்க ரெண்டு பேரும் எங்கே போனாலும் ஒன்றாவே போவாங்க, ஒன்றாவே வருவாங்க. பள்ளிக்கூடத்துலேயும் சரி, வீட்டிலையும் சரி, விளையாட போனாலும் சரி, எப்பவும் சேர்ந்தே இருப்பாங்க. அதில் ராமு எல்லாத்துக்கும் விட்டு கொடுத்து போகிற நல்ல மனசுள்ளவன். சோமு கொஞ்சம் சுயநலவாதி. ஒரு நாள் ராமுவும் சோமுவும் அவங்க ஊருக்கு பக்கத்து ஊரில் நடக்கிற திருவிழாவை பார்க்கணுங்கிறதுக்காக சேர்ந்து கிளம்புனாங்க. அவங்க போகிற வழியில் ஒரு பெரிய காடு இருந்தது. அந்த காட்டை தாண்டி தான் அவங்க அந்த அடுத்த ஊருக்கு போகணும். அவங்க அப்படி போய்கிட்டு இருக்கிற போது தூரத்தில் அப்படின்னு ஒரு சத்தம் கேட்டுச்சு. அதை கேட்ட உடனே ராமுக்கும் சோமுக்கும் ரொம்ப பயமாக போயிடுச்சு. நம்ம கதி இன்னைக்கு அவ்வளவுதான், ஏதோ பெரிய விலங்கு வரப்போகுது, நம்ம அதுக்கிட்ட மாட்டிக்க போகிறோம் அப்படின்னு ராமுவும் சோமுவும் பயந்துக்கிட்டு இருந்தாங்க. ரெண்டு பேரும் கண்ணை நாலா பக்கமும் சுற்றி பார்த்து என்ன விலங்கு அப்படின்னு தேடி பார்த்தா ரொம்ப தூரத்தில் ஒரு கரடி வந்துக்கிட்டு இருந்தது. கரடியை பார்த்த அடுத்த நிமிஷமே சோமு ராமுவை விட்டுட்டு பக்கத்தில் இருந்த உயரமான மரத்தில் விறு விறுன்னு ஏற ஆரம்பிச்சிட்டான், குரங்கு குட்டி மாதிரி. ராமுவோ என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் முழிச்சுக்கிட்டு இருந்தான். அவனுக்கு மரம் ஏறவே தெரியாது. சோமுக்கிட்ட என்னையும் எப்படியாவது இந்த மரத்தில் ஏற்றி விடு சோமுன்னு அவன் சொல்ல, சோமு எங்கே அதை காதில் வாங்கினா? அவனோ ராமு மாட்டிக்கிட்டா கூட மாட்டிக்கிட்டோம், நம்ம மாட்டிக்க கூடாதுன்னு சுயநலமா அந்த மரத்தோட உச்சி கிளை வரைக்கும் ஏறி அதில் இருந்த அடர்த்தியான இலைகளுக்குள்ளே தன்னை ஒளிச்சு வச்சுக்கிட்டான். தான் இருக்கிறதே அந்த கரடிக்கு தெரியக்கூடாதுன்னு. ஏன்னா கரடிகளுக்கு மரம் கூட ஏற தெரியுமே அப்படின்னுட்டு. ராமுவும் சோமு வந்து தன்னை காப்பாற்றுவானான்னு எதிர்பார்த்தான். ஆனால் சோமு தான் மேலே போய் உக்காந்துக்கிட்டானே, அதனால நம்மளே தான் நம்மளுக்கு உதவி செஞ்சுக்கணும் அப்படின்னு முடிவு பண்ணின ராமு தான் இருந்த இடத்துலையே நல்லா கையை காலை நீட்டி கல் மாதிரி படுத்துக்கிட்டான்.
கரடியோட மோப்ப சக்தினால அங்கே யாரோ மனுஷங்க இருக்காங்கன்னு புரிஞ்சுக்கிட்டு கரடியும் ராமு படுத்துக்கிட்டு இருந்த இடத்த நோக்கி வேகமாக வந்துச்சு. அங்கே வந்து பார்த்தா ராமு கல் மாதிரி படுத்திருக்கான். கரடிகளுக்கு ஒரு குணம் உண்டு, தானே வேட்டையாடி சாப்பிடணும்னு. ஏற்கனவே இறந்து போயிருக்கிறத கரடிகள் எடுத்து சாப்பிடாது. அதனால ராமுவுக்கு உயிர் இருக்கா இல்லையா அப்படிங்கிறதுக்காக கரடி ராமுவோட முகத்துக்கிட்ட தன்னோட முகத்தை கொண்டு போச்சு. ராமுவுக்கு உள்ளுக்குள்ளே ரொம்ப பயமாக இருந்தது. ஆனாலும் கரடிக்கிட்டேருந்து தப்பிக்கணுங்கிறதுக்காக கண்ணை நல்லா அழுத்தமாக மூடிக்கிட்டு மூச்சை நல்லா இழுத்து பிடிச்சிக்கிட்டு அப்படியே கல் மாதிரி கட்டை மாதிரி இருந்தான், கொஞ்சம் கூட அசையாமல். கரடியும் ரெண்டு மூணு முறை ராமுவை சுற்றி சுற்றி வந்துச்சு. ராமுவோட முகத்துக்கிட்ட தான் முகத்தை கொண்டு போச்சு. கொஞ்ச நேரத்தில் சரி, இந்த ராமு இறந்து போயிட்டான் போல இருக்கு, இவனை நம்ம சாப்பிட வேண்டாம் அப்படின்னு முடிவு பண்ண கரடி அந்த இடத்த விட்டே போயிடுச்சு. கரடி போனால் கூட ராமு வேகமாக கண்ணை திறக்கலை. கரடியோட காலடி ஓசை மறைஞ்சு கொஞ்ச நேரம் கழித்து நிதானமாக கண்ணை திறந்தான். மரத்து மேலே இருந்தான் இல்லையா சோமு, அவன் அந்த கரடி வந்ததுலேருந்து ராமுவை சுற்றி சுற்றி வந்ததையும் அவனோட முகத்துக்கிட்ட தன்னோட முகத்தை வச்சுக்கிட்டு என்னவோ பண்ணினதையும் பார்த்துக்கிட்டே இருந்தான். கரடி ரொம்ப தூரம் தள்ளி போயிடுச்சு, இனிமேல் எந்த ஆபத்தும் இல்லை அப்படின்னு தெரிஞ்ச உடனே எவ்வளோ வேகத்தில் ஏறினானோ அதை விட வேகமாக கீழே இறங்கி வந்தான் சோமு. சோமு கீழே இறங்கி வரவும் ராமு நிலத்துலேருந்து எந்திரிச்சு நிற்கவும் சரியாக இருந்துச்சு. ராமு கிட்ட வந்த சோமு, நண்பா, கரடி உன்கிட்ட வந்துச்சே, அது உன் முகத்துக்கிட்ட வந்து ஏதோ ரகசியம் சொல்லுச்சே, என்ன சொல்லுச்சு அப்படின்னு கேட்டான். சோமு தான் மரத்தோட உச்சியில் இருந்தா இல்லையா, அதனால் கரடி ராமுக்கிட்ட என்ன சொல்லுச்சுன்னு அவனுக்கு கேட்கல. அது தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் அவ்வளவு ஆர்வமாக கேட்டான். அதுக்கு உடனே ராமுவும் தன்னோட உடம்புல ஒட்டிக்கிட்டு இருந்த மண், குப்பை, புல் எல்லாத்தையும் தட்டி விட்டுட்டு, ஓ அதுவா, ஆபத்து காலத்தில் நண்பனை கைவிடுறவன் உண்மையான நண்பனே இல்லை, அவனை உன் கூட சேர்த்துக்கவே சேர்த்துக்காத அப்படின்னு சொல்லிடுச்சு. அப்படின்னு சொல்லிட்டு ராமு சோமுவை விட்டுட்டு தான் மட்டும் திரும்பி தன்னோட ஊருக்கே போயிட்டான். சோமுவுக்கும் அப்போ தான் தான் ஒரு நல்ல நண்பனாக நடந்துக்கல, தன்னோட உயிரை மட்டும் பாதுகாக்கணும்னு நினச்சிக்கிட்டு ராமுவை ஆபத்தில் மாட்டி விட்டுட்டோம் அப்படிங்கிறது புரிஞ்சது. தன்னோட கெட்ட எண்ணத்தினாலையும் சுயநலத்தினாலையும் ஒரு நல்ல நண்பனை இழந்துட்டோமேன்னு சொல்லி சோமு ரொம்ப வருத்தப்பட்டான். அதுக்கப்புறமா தான் நல்ல குணங்களை மட்டும் வச்சுக்கிட்டு ராமுக்கிட்ட மன்னிப்பை கேட்டு அவனோட நண்பனாக மறுபடியும் மாறிட்டான்.
சரி குட்டீஸ், உங்ககிட்ட ஒரு விடுகதை கேட்கட்டுமா? ஊசி கூட நுழையாத இடத்துல ஒரு படி தண்ணி, அது என்ன? இதுக்கான விடை இளநீர். இன்னைக்கு கதை விடுகதை ரெண்டுமே ஆச்சு.